Hi friends, welcome to all. நம்ம இந்த பதிவில் வந்து ரேஷன் ஷாப் ரிசல்ட்டு பற்றின அப்டேட் பார்க்க போகிறது இல்லை. தொடர்ந்து உங்களுக்கு அப்டேட் கொடுத்துருக்க நிலையில் நம்ம ரிசல்ட்டு வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் பாருங்கள், நேற்று சன் நியூஸில் வந்து ஒரு திடுக்கிடும் தகவல் வந்து வெளியாக இருக்குது. அதை பற்றின தகவல் தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னா வேறு ஒன்றும் இல்லை, ரொம்ப நாளாக உங்களுக்கு நான் வந்து ஒரு மறைமுகமாகவே ஒரு விஷயம் சொல்லிகிட்டு இருந்தேன். அதாவது இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் நீங்கள் காசு கொடுத்து போகாதீங்க. அதாவது நிறைய கமெண்ட் பண்ணுறாங்க, 8 லட்சம் 10 லட்சம் 12 லட்சம் அந்த மாதிரிலாம் கமெண்ட் பண்ணுறாங்க. அந்த மாதிரி கொடுத்துருக்கேன், அந்த மாதிரி எனக்கு ஜாப் வரல அப்படின்ட்டு. இது இப்போ நேற்று நடக்கிறது இல்லை, காலங்காலமாகவே இது நடந்துக்கிட்டு இருக்குது. இது வந்து உங்களுக்கு மறைமுகமாகவே சொல்லலாம்னு தான் பார்த்துருந்தேன். ஆனால் வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க, ப்ரோ இது இப்படிலாம் பேசாதீங்க, உங்களுக்கு டேஞ்சர் அப்படின்னு சொன்னாங்க. இருந்துமே வந்து விழிப்புணர்வு பண்ணணும் அப்படின்ட்டு நிறையா வீடியோ சொல்லியிருக்கேன் மறைமுகமாகவே. இப்போ வந்து உங்களுக்கு டேரெக்டாக சொல்ல போகிறேன். ஸோ அதை பற்றின வீடியோ தான் பார்க்க போகிறோம். அது வேறு ஒன்றும் இல்லை, சேலத்தில் வந்து உங்களுக்கு இந்த ஜாப் வந்து இப்போ நம்ம பணி நியமனம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதை கரண்டில் இப்போ நம்ம ரிசல்ட் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். 38 மாவட்டத்தில் 9 மாவட்டம் பெண்டிங்காக இருக்குது. மீதி உள்ள மாவட்டங்கள் வந்து ரிசல்ட் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணி முடித்து அப்புறம் பணி நியமனம், அதாவது அப்பாயின்மெண்ட் லெட்டர்லாம் கொடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு இந்த சில மாவட்டங்கள்லாம் வந்து நிறையா காசு கொடுத்து நிறைய பேர் ஏமாந்துருக்கிற மாதிரி ஒரு நியூஸ் வந்து வந்திருக்கு. குறிப்பாக வந்து சேலத்தில் வந்து பாருங்கள், ஒரே ஒரு ஜாப் அதாவது ஒரு போஸ்டிங்க்கு 10 நபர்கள்ட்ட வந்து இந்த மாதிரி வேலையை வாங்கி தருவதாக வந்து மோசடி, பண மோசடி பண்ணியிருக்காங்க. ஸோ இது நான் சொல்லலை, சன் நியூஸில் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த தகவல் தான் பார்க்க போகிறோம். இது வந்து தொடர்ந்து இப்போ நேற்று இல்லை, ஏன் கிட்டத்தட்ட 2021 27 வந்து மூணாவது பேஜில் ரெண்டாவது பேஜில் நான் அப்ளை பண்ணும்போதே கிட்டத்தட்ட 7 லட்ச ரூபா கிட்ட இந்த பணிக்கு வந்து கேட்டாங்க. ஸோ அது தொடர்ந்து வந்து 9 லட்சம் 10 லட்சம்ட்டு இப்போ 13 லட்சத்துக்கிட்ட இந்த ஜாப் போயிட்டுருக்கு. ஸோ வந்து நான் போன வீடியோவுக்கு ஒரு 2-3 வீடியோ முன்னாடி சொல்லியிருக்கேன், யாருமே காசு கொடுத்து போகாதீங்க. ஸோ வந்து ஏன்னா நம்ம நினச்சி காசு கொடுத்தா வேலை கிடச்சிடும் அப்படின்ட்டு நம்ம வந்து காசு நம்பி கொடுக்க முடியாது, கொடுத்தாலும் வந்து அது கிடைக்காது. ஸோ அதை பற்றினதை இப்போ நான் சொல்கிறத விட ஒரு அந்த நியூஸ் கட்டிங் வச்சுருக்கேன், அதை நீங்கள் வீடியோ பாருங்கள், உங்களுக்கு புரியும். அதுக்கப்புறம் வந்து நம்ம பார்த்துக்கலாம் வாங்க.
நியூஸ் தமிழ் கழுகு.
அரசு வேலை வாங்கி தர்றதா ஏமாத்தின விவகாரத்துல செந்தில் பாலாஜி ஸ்டைல்ல ஒரு அமைச்சர் மேல வழக்கு போட சேலத்துல பாதிக்கப்பட்டவங்க தயாராகிட்டு இருக்காங்களாம்.
அண்மையில தமிழ்நாடு முழுக்க ரேஷன் கடை ஊழியர்களோட நியமனங்கள் நடந்துச்சு. இதுல அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள், திமுக நிர்வாகிகள்னு கோட்டா பிரிச்சு போஸ்டிங் போட்டதா சொல்லப்படுது. அந்த வகையில சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்த 3 மாவட்ட செயலாளர்களான எம்பிக்கள் செல்வ கணபதி, சிவலிங்கம், அமைச்சர் பனைமரத்துப்பட்டி ராஜேந்திரன் 3 பேர் மேலையும் பணம் வாங்கிக்கிட்டு வேலை கொடுக்கலன்னு மாவட்டம் முழுக்க ஏமாந்தவங்க புகார் சொல்றாங்களாம். இதுல செல்வ கணபதியும் சிவலிங்கமும் தான் மாவட்டத்துக்கு வந்த 140 பணியிடங்களை பிரிச்சு முறைகேடா கொடுத்ததா சொல்லப்படுது.
இவங்களுக்கு கீழே இருக்கிற நிர்வாகிங்க ஒரு போஸ்டுக்கு 10 பேர்கிட்ட பணம் வசூலிச்சுதான் சொல்றாங்க. பணம் கொடுத்து ஏமாந்த பல பேரு நியாயம் கேட்க அமைச்சர் சொன்னபடிதான் செஞ்சோம், எல்லாத்தையும் அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டோம், எங்களுக்கு ஒன்னும் தெரியாதுன்னு செல்வ கணபதியும் சிவலிங்கமும் தகவல் பரப்ப பாதிக்கப்பட்டவங்க அமைச்சர் ராஜேந்திரனை போய் கேட்டிருக்காங்க. அவரோ எனக்கு இதுல எந்த சம்பந்தமும் இல்லைன்னு எடுத்து சொல்ல எல்லாரும் அமைச்சர் மேல வழக்கு போட கிளம்பிட்டுதான் சொல்றாங்க. கூடவே இந்த விவகாரத்தை வேலை வாங்கி தர்றதா ஏமாத்தின வழக்குல சிக்கி இருக்கிற செந்தில் பாலாஜியோட ஒப்பிட்டு பேசி அதே மாதிரி இந்த புகாரையும் கொண்டு போவோம்னு கொதிச்சிட்டு இருக்காங்களாம். ஆனா தான் எதுவுமே செய்யலன்னு அமைச்சர் ராஜேந்திரன் சொல்ற சமாதானம் எங்கேயுமே எடுபடலங்கிறாங்க.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த நியூஸ் பார்த்தீங்களா? இது வந்து நேற்று வந்த நியூஸ் தகவல் தான் இது. ஸோ வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து கமெண்டில் நம்ம கமெண்டில் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தார். ஸோ லிங்க் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தா எனக்கே ஒரு ஷாக்கிங்காக இருந்துச்சு. இருந்தாலுமே எனக்கு ஷாக்கிங்காக இருக்கிறத விட உங்களுக்கு தான் இது ஷாக்கிங். எனக்கு கிட்டத்தட்ட எனக்கு 2020லேருந்து அதுக்கு முந்தையுள்ளேருந்து எனக்கு தெரியும் எனக்கு இந்த ஜாப் எப்படி, இதுக்கு என்ன அமௌண்ட்டு அல்லது அமௌண்ட்டு கொடுத்து தான் வேலைக்கு போகணுமா அப்படிங்கிற மாதிரி நிறைய குழப்பங்கள் இருந்துச்சு. இருந்தாலுமே சில குழப்பங்கள் எனக்கு வந்து தீர்வு கிடைச்சாலுமே வந்து உங்கள்கிட்ட முழுமையான முறையில் எனக்கு ஷேர் பண்ண முடியலை. ஏன்னா வந்து இது சப்போஸ் வந்து நான் வந்து ஒரு நேரடியாக வந்து ஷேர் பண்ணேன் அப்படின்ட்டு எனக்கு வந்து பிரச்சனை வரும் அப்படின்ட்டு நான் நிறைய தடவை உங்களுக்கு மறைமுகமாக சொல்லியிருந்தேன். இப்போ வந்து டேரெக்டாக சொல்லலாம். ஏன்னா சன் நியூஸில் வெளிப்படையாகவே வந்து சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ஏமாந்தவங்க நிறைய பேர் வந்து பாருங்கள், கிட்டத்தட்ட 8 லட்சம் 10 லட்சம், அதாவது இந்த காலத்தில் வந்து ஒரு 50,000 1 லட்ச ரூபாயில் பெரிய ஒரு கஷ்டமான ஒரு நிலைமை தான் இது. ஏன்னா இப்போ பாருங்கள், 7 லட்சம் 8 லட்சம் கொடுத்து அந்த காசு வந்து நமக்கு திரும்ப வரல அப்படின்ட்டா என்ன ஆகும் நிலைமைன்னு பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து போன பேஜில் அதுக்கு முந்தின பேஜ்லையும் வந்து காசு கொடுத்து எனக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணி அழுதுருக்காங்க. அந்த மாதிரி காசு கொடுத்துருக்கேன், எனக்கு காசு கிடைக்கல, ஆனால் வந்து எதுவுமே சொல்ல முடியலை. ஆனால் வந்து இது யார் மேலே தப்பு? அதாவது நம்ம வேலை கொடுத்து நம்ம காசு கொடுத்தா வேலை கிடைக்குங்கிறது நம்மளுடைய தப்பா, அல்லது நீ காசு கொடுத்தா தான் வேலை தருவேன்னு கவர்மெண்ட் சொல்லுதா என்ன எனக்கு தெரியல எனக்கு. ஸோ எதுவாக இருந்தாலும் நம்ம மேலே தப்பாக இருக்கும். ஏன்னா முழுமை அதாவது ஒரு நேர்மையான முறையில் இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்க, ஜாப் வந்து நீங்கள் தேடுங்க, ஜாப் கிடைச்சா பாருங்கள். அதுக்காக வந்து 7 லட்சம் 8 லட்சம் கொடுத்து தான் காசு கொடுத்து தான் ஜாப் போகணுங்கிறது வந்து நம்மளோட தப்பு தான். நம்ம தான் மேலே நம்ம வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து இப்போ சிலர் வந்து பாருங்கள், தென்காசியில் நம்ம சப்ஸ்கிரைபர் சொல்கிறாரு வந்து 12 13 லட்சம் கிட்ட கொடுத்துருக்காங்க அப்படி மாதிரி நிறைய பேர் வந்து இந்த காசுங்கிறது வந்து நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. நான் எந்த வீடியோன்னு சொல்ல முடியலை. ஆனால் இது வந்து வெளிப்படையாக வந்து அவங்கள்ட்ட ஷேர் பண்ண முடியலை எந்த ஒரு விஷயமாகவும். இப்போ பாருங்கள், நியூஸ் சேனல்லே சொல்லிட்டாங்க. ஸோ வந்து இப்போ என்னென்ன ஷார்ட்டாக சொல்கிறேன் உங்களுக்கு, இந்த மாதிரி எம்எல்ஏ எம்பி கிட்ட காசு கொடுத்து அமைச்சர்கிட்ட போயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அமைச்சர் கேட்டால் எனக்கு தெரியல அப்படின்றாங்க. அப்போ யார்கிட்ட தான் காசு கொடுத்தாங்க, யாரு தான் காசு வாங்கி வச்சுருக்கா, அப்போ காசுக்கு என்ன நிலமை அப்படின்ட்டு யாருக்குமே தெரியல. ஸோ வந்து பாதிக்கப்பட்டவங்களாம் வந்து வழக்கு தொடுக்கணும், அதை கேஸ் போடணும் அப்படி உட்காந்துருக்காங்களாம். என்ன கேஸ் போட்டு என்ன பயன் இருக்குது? இனிமேல் வந்து உங்களுக்கு அந்த கொடுத்த காசு திரும்ப வருமா? வராது. அது பாருங்கள், யார் நம்பி காசு கொடுக்கணுங்கிறது ஒரு தெளிவாக இருக்கணும். காசு கொடுக்குறதே தப்பு தான். இது யாருக்கு கொடுக்குறோங்கிற நம்பிலாம் கொடுக்க முடியாது இந்த காலத்தில். ஏன்னா வந்து தொன்று தொட்டு பார்த்துட்டு தான் இருக்கிறோம். கவர்மெண்ட் வேலை போகணும் அப்படின்னா காசு கொடுத்து தான் போகணும் அப்படின்ட்டு மைண்ட் தாட் வந்து எல்லாத்துக்குமே இருக்குது. ஸோ நம்பி வந்து கொடுக்குறாங்க. ஆனால் பாருங்கள், பேரம் பேசுகிறாங்க, 6 லட்சம் 7 லட்சம் அப்படின்ட்டு இருந்தது. அதாவது ஏடிஎம்கே எல்லா கட்சியிலும் வந்து இந்த மாதிரி தான். அதுலேயும் பாருங்கள், ஏடிஎம்கே அதாவது 2 3 அப்படி இருந்தது, 4 5ன்னு மாறி இப்போ உங்களுக்கு 9 10 11 13 கிட்ட தாண்டி போயிட்டு இருக்குது. ஸோ நிறைய பேர் நினைக்கிறாங்க, அந்த ஜாப் வந்து வேலை கிடச்சி, அதாவது காசு கொடுத்து போயிட்டோம்னா நிறைய சம்பாதிக்கலாம் அந்த கவர்மெண்ட் ஜாப் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ அது முந்தி உள்ள காலகட்டத்தில் இருந்தாலுமே வந்து இப்போ உங்களுக்கு வந்து எல்லாமே வந்து எல்லாம் மாறிடுச்சு, சிஸ்டம் எல்லாமே மாறிட்டு உங்களுக்கு ப்ளூடூத் வழியாக தான் உங்களுக்கு எடையெல்லாம் போடணும், வெயிட் போடணும் அப்படின்ட்டு எல்லாம் கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இதில் வந்து முந்தி மாதிரிலாம் உங்களுக்கு அதிகமான சம்பாதிக்கலாம், அதாவது அதிகமாக நம்ம சம்பாரிச்சலாம் அப்படின்ட்டு நினச்சிட்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாம் முடியாது. ஆனால் பாருங்கள், நிறைய பேர் வந்து அரியாத்தனமாக வந்து காசு கொடுத்து நிறைய பேர் வேலைக்கு தான் போகணும், அதாவது 8 லட்சம் 10 லட்சம் கொடுத்து வேலை கிடைக்க வாங்கணும் அப்படின்ட்டு நிறைய போகிறாங்க. இப்போ ஒரு போஸ்டிங்க்கு 10 நபர்கள்ட்ட வாங்கியிருக்காங்கன்னா அப்போ எத்தனை பேர்கிட்ட வந்து இந்த வேக்கன்சிக்கு சேலத்தில் நல்லா தெரியும் உங்களுக்கு எவ்வளோ வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறையா மாவட்டங்கள் வந்து பெண்டிங்கில் இருக்குது. ஏன் இன்னும் ஒரு 9 மாவட்டம் பெண்டிங்காக இருக்குது, இதெல்லாம் என்ன காரணம் அப்படின்ட்டு பாருங்கள். இதுதான் காரணமாக இருக்கும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் ராமநாதபுரத்தில் வந்து இதே பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்ட்டு சப்ஸ்கிரைபர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தார். ஆனால் பாருங்கள், கீழே கீழே கமெண்ட் பண்ணிட்டாங்க, ராமநாதபுரத்தில் வந்து இதுதான் பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்ட்டு. ஸோ எல்லாமே வந்து பிரச்சனை இதுதான் போல். ஆனால் பாருங்கள், அதான் ரிசல்ட் இன்னும் பப்ளிஷ் பண்ணாமல் இருக்காங்க. மெயின் காரணம் இதுதான் என்னையை பொறுத்த வரைக்கும். அதனால் வந்து இதெல்லாம் எப்போ சரி பண்ணுவாங்க அப்படின்ட்டு தெரியலை. இருந்தாலுமே கொஞ்சம் சுதானமாக இருங்க, ஜாக்கிரதையாக இருங்க. காசு கொடுத்து தான் வேலைக்கு போகணுன்னு இருக்காங்க, காசு கொடுக்காதீங்க. சப்போஸ் காசு கொடுக்குற மாதிரி இருந்தாலும் இனிமேல் காசு கொடுக்காதீங்க. பாருங்கள், நிலைமை இதுதான். காசு கொடுத்துட்டு நம்ம வந்து ரொம்ப கஷ்டப்படக்கூடாது. ஸோ வந்து இது விழிப்புணர்வு பண்ணுறதுக்காக தான் நான் வீடியோவை மேக் பண்ணி போடுறேன். யாருமே வந்து இனிமேல் வந்து காசு கொடுத்து ஏமாற வேண்டான்னு தான் என்னோடய ரிக்வெஸ்ட்டாக சொல்கிறேன். ஸோ இதை அப்படியே விட்டுருங்க. மேக்ஸிமம் வந்து நேர்மையான முறையில் நீங்கள் நேர்மையாக போனால் தான் கவர்மெண்ட் நேர்மையாக இருக்கும். அதன் அடிப்படையில் நீங்கள் ஜாப் போகணும் அப்படின்னா நேர்மையான முறையில் இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள், ஜாப் போங்க. ஸோ காசு மட்டும் கொடுத்துறாதீங்க. ஸோ வந்து திரும்ப திரும்ப சொல்கிறேன், ஜாக்கிரதையாக இருங்க. ஸோ நம்ம வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து வந்து வாட்ச் பண்ணுங்கள். ஸோ இந்த 9 மாவட்டங்களில் வந்து எப்போ ரிசல்ட் வரும் அப்படின்ட்டு ஏதாவது அப்டேட் கிடச்சா கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். மெயில் ஐடி கொடுத்துருக்கேன், மெயில் பண்ணுங்கள். ஸோ என்னென்ன அப்டேட் கிடைக்கும் கண்டிப்பாக நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஸோ நிறைய மாவட்டத்துலேருந்து ஒரு அப்டேட் இல்லாமல் இருக்குது. ஸோ நானும் முடிஞ்ச அளவுக்கு அப்டேட் ஷேர் பண்ணுறேன். நெக்ஸ்ட் நல்ல ஒரு அப்டேட் சந்திக்கிறேன். Thank you.